அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்து, மரியாதைக்குரிய N S P அவர்கள் ஏழை விவசாயிகளுக்காக நன்மை அடைவதற்காக பல்வேறு காலகட்டத்திலே தன்னுடைய உழைப்பை கொடுத்திருக்கின்றார். உழவர் நலனுக்காகவே வாழ்நாள் முழுவதும் உழைத்து மறைந்த முன்னாள் கிணத்துக்கடவு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர், உழவர் சமுதாயத்தின் காவலர் பேராசிரியர் உயர்திரு மறைந்த போற்றுதற்குரிய N S Palaniswami அவர்களுடைய மணிமண்டபத்தை அவரது எண்பத்தி இரண்டாவது பிறந்தநாள் அன்று அவர் பிறந்த ஊரான திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் நாகவண்ணம்பாளையம் கிராமத்தில் திறந்து வைப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த மணிமண்டபம் இவ்வளவு சிறப்பாக அமைப்பதற்கு காரணம் கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம், ஏர்முனை இளைஞர் அணி மற்றும் N S P நினைவு மண்டப குழு ஆகியோர்களும், மேலும் இம்மணிமண்டபம் அமைப்பதற்கு மனமகிழ்ந்து நன்கொடை வழங்கிய விவசாய பெருங்குடி மக்களுக்கும் அனைவருக்கும் எனது நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். N S P அவர்கள் விவசாயிகள் நலனுக்காக தனது கல்லூரி உதவி பேராசிரியர் பணி துறந்து மண்வெட்டியுடன் முழு நேர விவசாயியாக மாறியதுடன் அடிமட்டத்தில் இருந்து விவசாயிகள் வாழ்க்கையில் ஒளி வீசும் செய்யும் விவசாயிகளின் கலங்கரை விளக்கமாக தனது வாழ்நாள் முழுவதும் விவசாயிகளுக்காக அர்ப்பணித்தவர் போற்றுதற்குரிய மறைந்த N S P அவர்கள். இன்றைக்கு கருணாநிதி அவருடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்திலே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து எழுபத்தி ரெண்டு வரை காலகட்டத்தில் நடைபெற்ற விவசாய போராட்டத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட உழவர்கள் போராட்ட களத்தை பலியாகி தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு விவசாயிகள் கொந்தளிப்பால் இருந்த நேரம், உயிரிழந்த உழவர்களின் ஒட்டுமொத்த நினைவாக ஜூலை ஐந்தாம் தேதி உழவர் தினமாக மறைந்த ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்கள் அறிவித்தவுடன் கோவை மாநகரில் கொட்டு மழையில் லட்சக்கணக்கான உழவர் பெருமக்களை குவித்து மரியாதைக்குரிய ஐயா நாராயணசாமி நாயுடு ஐயாவும் பிற தலைவரும் பாராட்டும் வண்ணம் ஜூலை ஐந்தாம் தேதி கோவையில் மிகச் சிறப்பாக அந்த போராட்டத்தை நடத்தி காட்டினார்.
விவசாய கடன் தள்ளுபடி, மின் கட்டண குறைக்கும் முயற்சி, அரசின் திட்டங்கள் விவசாயிகளை சென்றடைவதை உறுதி செய்தல், விவசாய கொள்கைகள், இடைத்தரகர்களது குறுக்கீட்டுகளை அச்சு அகற்றுதல், விலை நிர்ணயம், ஜப்தி நீர்ப்பாசன திட்ட பிரச்சனைகள் என்று தனது நீண்ட போராட்ட வரலாற்றில் உலகின் காவலராக பச்சை துண்டோடு போராடியவர் போற்றுதற்குரிய மறைந்த திரு N S Palaniswami அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதல் முதலாக தேர்தல் சந்தித்த பொழுது சேவல் சின்னத்திலே போட்டியிட்டவர் மரியாதைக்குரிய N S P அவர்கள். சேவல் சின்னத்திலே கூட்டணி கட்சி வேட்பாளராக மரியாதைக்குரிய N S P அவர்கள் உங்களிலே போட்டியிட்டார். மிகவும் குறைந்த வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி வாய்ப்பு இழந்தார். மீண்டும் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கூட்டணி சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு இரட்டை சின்னத்தில் கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு தொகுதியில் மறைந்த போற்றுதற்குரிய திரு N S P அவர்களை போட்டியிட செய்தார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மற்றும் உழவர் பெருமக்களின் பெரும்பான்மை ஆதரவோடு போற்றுதற்குரிய மறைந்த திரு N S P அவர்கள் வெற்றி பெற்று கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பான பணியாற்றினார். ஏற்படிக்கும் உழவர்களின் வாழ்க்கை பிரச்சனையை மரியாதைக்குரிய திரு N S P அவர்கள் சட்டமன்றத்திலே எதிர்கொள்ளார். திரு N S P அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் போட்டியிட்டதை நான் இங்கு குறிப்பிடுவதற்கு காரணம், நானும் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே மாண்பு அம்மா அவர்கள் சேவல் சின்னத்திலே எடப்பாடியிலே போட்டியிட்டு நான் வெற்றி பெற்றேன். தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழிலும் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியிலே மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா ஆசையோடு போட்டியிட்டு நான் வெற்றி பெற்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றிலிருந்து தொண்ணூத்தி ஆறு வரை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நானும் மறைந்த போற்றுதற்குரிய திரு N S பியும் இணைந்து பணியாற்றிகள் என்பதை இங்கு பெருமையுடன் குறிப்பிட விரும்புகின்றேன். எப்பொழுதெல்லாம் சட்டமன்றத்திலே அவர் பேசுகின்றாரோ அப்பொழுதெல்லாம் விவசாயிகள் ஏற்றம் பெறுவதற்கு விவசாயிகளுடைய கஷ்ட நஷ்ட துன்பம் துயரங்களை சட்டமன்றத்திலே எடுத்து வைத்து அம்மாவுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடியவராக மரியாதைக்குரிய N S P அவர்கள் திகழ்ந்தார்கள். கரூரை தலைவமாக கொண்டு தீரன் சின்னமலை பெயரிலே மாவட்ட அமைய குரல் கொடுத்தவர், அதற்கு முக்கியமானவர் போற்றுதற்குரிய மரியாதைக்கு N S P அவர்கள். நான்கு அம்மா அவர்கள் அனைவரின் கோரிக்கை நேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு திருச்சி மாவட்டத்தில் இருந்து பிரித்து கரூரை தலைவனாக கொண்டு கரூர் மாவட்டத்தை புதிய புதிதாக உருவாக்கினார். பச்சைத்துண்டு மாவீரன், உழவர் காவலன், மரியாதைக்குரிய திரு N S P என்று அன்போடு அழைக்கப்படும் மறைந்த திரு N S P Palaniswami அவர்களது மணிமண்டபத்தை திறந்து வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அவரது உழைப்பையும் புகழையும் இம்மணிமண்டபம் என்றென்றும் வருங்கால உழவர் பெருமக்களுக்கு எடுத்துச் சொல்லும் என்பதை நேரத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன். அதே போல விவசாயிகளுக்காக உழைத்தவர் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்கள், அவருடைய மண்டபத்தையும் நானே நேரில் வந்து துவக்கி வைத்தேன். அப்பொழுது எனக்கு நினைவு பரிசாக இந்த லேக்லா வண்டி, இரண்டு மாடுகள், இரண்டு காளைகள் பூட்டிய வண்டி வண்டியும் அந்த காளைகளும் எனக்கு பரிசாக கொடுத்தார். இன்றைய தினம் மரியாதைக்குரிய மறைந்த N S P அவருடைய பிறந்த விழா மணிமண்டபம் திறப்பு விழா நிகழ்ச்சியிலே அவருடைய புதல்வன் இன்றைக்கு ஐந்து மாத காளை கன்று குட்டியை எனக்கு நினைவு பரிசாக வழங்கியிருக்கின்றார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில்தான் விவசாயிகளுக்கு பொற்கால ஆட்சியாக இருந்தது என்பது சொன்னால் மிகையாக. இன்றைக்கு விவசாயி என்று சொன்னால் இரவு பகல் வாராமல் வெயிலையும் மழையும் மழையும் பொருட்படுத்தாமல் ரத்தத்தை நேரடியாக மண்ணிலே சிந்தி உழைக்கின்றவர் விவசாயி, விவசாயி தொழிலாளி. நானும் ஒரு விவசாயி. எந்த தொழில் வேணாலும் செய்து விடலாம், ஆனால் விவசாய தொழில் செய்வது கடினம். அதை செய்கின்றவருக்கு தான் புரியும், அந்த கஷ்டமும் தெரியும். எனவே நான் விவசாய பணிகளை மேற்கொண்டிருந்த காரணத்தினாலே விவசாய படுகிற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அத்தனையும் களையப்பட வேண்டும் என்று உங்களால் எனக்கு முதலமைச்சர் பதவி கிடைத்தவுடன் விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுத்தேன். விவசாயிகள் இரவுகள் பாராமல் மண்ணிலே உழைத்து வியர்வையை மண்ணிலே சிந்தி அந்த சிந்திய வேர்வைதான் மக்களுக்கு உணவளிக்கிறது. அதை உணர்வுபூர்வமாக நான் அறிந்தவன். ஆகவேதான் எனக்கு முன்னாலே சகோதரர் எஸ் வேலுமணி அவர்கள் குறிப்பிட்டார், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை குறிப்பிட்டார். இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது சுமார் அறுபத்தி ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் இருக்கின்ற விவசாய பெருமக்கள், ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோவை மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாய பெருமக்கள் வறட்சியால் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஒரு எழுநூறு அடி எட்நூறு அடி போர் போட்டால் தான் தண்ணீர் கிடைக்கும். அதை வைத்து வேளாண் பணி மேற்கொள்ள முடியாது, குடிநீர் பிரச்சனை ஏற்படுகின்றது. இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று நீங்கள் புரட்சி தலைவி அம்மாவிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று.
அம்மா அவர்களும் வாக்குறுதி கொடுத்தார்கள். நிச்சயமாக விவசாயிய கோரிக்கை ஏற்று அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்தார்கள். துரதிருஷ்டவசமாக அம்மா மறைந்து விட்டார்கள். ஆனால் அம்மா விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உறுதிமொழியை நிறைவேற்றுகின்ற விதமாக நான் முதலமைச்சர் அந்த காலத்திலே அப்பொழுது இந்த பகுதியில் இருந்த அமைச்சர் பெருமக்கள், ஈரோடில் இருந்த அமைச்சர் பெருமக்கள், திருப்பூர் மாவட்ட அமைச்சர் பெருமக்கள், கோவை மாவட்ட அமைச்சர் பெருமக்கள், சட்டப்பேரவை உறுப்பினர்கள், விவசாய பெருமக்கள், பல்வேறு விவசாய அமைப்பைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, அம்மாவுடைய அரசு, நான் முதலமைச்சர் இருந்த காலத்திலே நம்முடைய மாநில நிதியில் இருந்து சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கி இந்த திட்டம் நிறைவேற்றப்படும் என்று சட்டமன்றத்தில் அறிவித்து அதற்குண்டான அனைத்து பணிகளும் துவங்கப்பட்டு ஏறத்தாழ தொண்ணூறு சதவீத பணிகள் நிறைவேற்று விட்டன இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை. அதுவும் இடையிலே கொரோனா இருந்த காலத்திலே அந்த பணி வேகமாக துரிதமாக செய்ய முடியாத காரணத்தினாலே குறித்த காலத்தில் பணி நிறைவேற முடியாமல் போய்விட்டது. இருந்தாலும் தொண்ணூறு சதவீத பணி நிறைவேற்றினோம். அதற்கு பிறகு வந்து விடியா திமுக அரசாங்கம், திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திமுக அரசாங்கம் பத்து சதவீத பணிகள், எஞ்சிய பத்து சதவீத பணிகளை ஆறு மாதத்திற்குள் முடித்திருக்கலாம். இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த திட்டத்தை மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அது செய்யவில்லை. ஏனென்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த திட்டம் என்ற காரணத்துக்காகவே கிடப்பிலே போட்டு விட்டார்கள். அதற்கு பிறகு நான் சட்டமன்றத்திலே அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், இன்றைக்கு அதிகமான நிதியை செலவழித்திருக்கின்றோம், இதனுடைய பயன்பாடு மக்களுக்கு தேவை, விவசாயிகளுக்கு தேவை என்று குறிப்பிட்டேன். அதோடு அறிக்கையின் வாயிலாக இந்த அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தேன். எதுவும் செய்யவில்லை. இன்றைக்கு விவசாயிகளும் கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு வேறு வழி இல்லாமல் முதலமைச்சர் நேற்றைய தினம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை துவக்கி இருக்கின்றார், திறந்து வைத்திருக்கின்றார். எண்ணி பாருங்கள், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த திட்டத்தை துவக்கி வைத்திருந்தால், நிறைவு பெற்ற திட்டத்தை துவக்கி வைத்திருந்தால் இன்றைக்கு இரண்டரை ஆண்டு காலம் விவசாயிகள் பயன்பெற்றிருப்பார்கள். நிலத்தடி நீர் உயர்ந்திருக்கும், வேளாண் பெருமக்களுக்கு தேவையான விவசாயத்திற்கு தேவை நீர் கிடைத்திருக்கும், குடிப்பதற்கு தேவையான நீர் கிடைத்திருக்கும். ஆனால் அதை செய்ய தவறிய அரசு இந்த ஸ்டாலினுடைய அரசு என்பதை நேரத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன். நேற்று தினம் அவர் பேசுகின்ற பொழுது ஏதோ அவர் கொண்டு வந்து நிதி ஒதுக்கி திட்டத்தை நிறைவேற்றிய மாதிரி ஒரு தோற்றத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்.
முழுக்க முழுக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் அந்த திட்டத்தை கொண்டு வந்தது, நிறைவேற்றப்பட்டிருக்கின்றதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட வருகின்றேன். இங்கே மட்டுமல்ல, இன்றைக்கு மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீராக வெளியே வெளியேறி கடலில் போய் கலக்கின்ற அந்த நீரை நம்முடைய விவசாய பெருமக்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக காவிரி குண்டாறு திட்டம் அற்புதமான திட்டம், பதினாலாயிரம் கோடி. மத்திய அரசு எதிர்பார்க்கவில்லை, மாநில அரசாங்கமே இந்த திட்டத்தை செயல்படுத்தும் என்று சொல்லி முதற்கட்டமாக நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் அம்மாவுடைய அரசு புதுக்கோட்டையிலே பிரம்மாண்டமாக அடிக்கல் நாட்டி பணியை துவக்கினேன். அதையும் கிடப்பிலே போட்டு விட்டார். அதோடு இன்றைக்கு உபரியாக வெளியே மேட்டூர் அணையிலிருந்து உபரியாக வெளியேறுகின்ற நீர் ஆங்காங்கே தடுப்பணை கட்டி தண்ணீரை தேக்கி நிலத்தடி நீரை உயர்த்த என்பதற்காக அற்புதமான திட்டத்தை அம்மா இருக்கின்ற பொழுது துவக்கினார்கள். அதற்கு பிறகு நானும் தொடர்ந்து செயல்பட்டேன். இரண்டு இடத்தில் சுமார் நானூத்தி ஐம்பது கோடி ரூபாயிலே ஆதனூர் குமாரமங்கலம் பணி முடிந்து விட்டது. ஒரு சிறு பணிதான் பாக்கி இருக்குது. பணி முடிந்து ஆறு மாத காலம் ஆகிறது. அதற்கு இரண்டு கரை ஓரமாக தடுப்பு சுவர் கட்ட வேண்டும். அதை கட்டவில்லை. நீர் வீணாக போய் கடலை கலக்கிறது. தடுப்பணை கட்டிவிட்டோம் நானூத்தி ஐம்பது கோடி ரூபாயிலே. உபரி நீரை தண்ணீர் தேக்கியிருந்தால் சுமார் ஒரு டீம்ஸ் தண்ணீர் தேக்க முடியும். அதையும் செய்ய தவறிவிட்டார். அதே போல கரூருக்கு பக்கத்தில் நஞ்சி பூனூர் பகுதியிலே அங்கு இருக்கின்ற விவசாய கோரிக்கை ஏற்று காவிரி ஆற்றின் குறுக்கே சுமார் நானூத்தி ஐம்பது கோடியிலே கோடி ரூபாயிலே ஒரு தடுப்பணை கட்டினோம். அதுவும் முடிகின்ற தருவாய் இரண்டு கரையோரம் தடுப்பு சுவர் கட்ட வேண்டும். இன்னும் நிதி ஒதுக்கவில்லை. இன்றைக்கு மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் வீணாக போய் கடலே கலக்கிறது. அப்படிப்பட்ட நீரை சேமித்து விவசாயிகளுக்கு பயன்படுத்த வேண்டும் என்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தது. அதுக்கு பிறகு அதிமுக அரசு இருக்கின்ற பொழுதே இன்றைக்கு மேட்டூரிலிருந்து இன்றைக்கு கடலிலே நம்முடைய காவிரி தண்ணீர் கலக்கின்ற வரை எந்தெந்த இடத்திலே தடுப்பணை கட்ட வேண்டும் என்று ஆய்வு செய்யப்பட்டு ஒரு மூன்று இடத்திலே தேர்வு செய்தோம். அதிமுக ஆட்சி மலர்ந்தால் அந்த மூன்று இடத்திலும் தடுப்பணை கட்டப்பட்டிருக்கிறது. இந்த விடியா திமுக அரசு வந்தவுடன் அந்த திட்டத்தை கைவிட்டு விட்டது. அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது ஒரு சொட்டு நீர் கூட வீணாக கூடாது என்பதற்காக ஆங்காங்கே தடுப்பணை கட்டினோம். ஆங்காங்கே ஓடையின் குறுக்கே தடுப்பணை கட்டினோம். நதியின் குறுக்கே தடுப்பணை கட்டினோம். ஆகவே விவசாயிக்கு நீர்தான் உயிரை போன்றது. ஒரு மனிதனுக்கு உயிர் எப்படியோ அதுபோல் விவசாயிக்கு உயிராக இருப்பது நீர். அந்த நீரை எந்தெந்த வழியிலே சேமித்து வைக்க முடியுமோ அந்த வழியெல்லாம் கண்டுபிடித்து சேமித்து வைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
எவ்வளவு குறிப்பிட்டால் குடிமராமத்து திட்டம் பல ஆண்டுகளாக ஏரி குளங்கள் எல்லாம் தூர்வாராமல் இருந்தது. இன்றைக்கு விவசாய பெருங்குடி மக்களே அந்த பணியை செய்ய வேண்டும் என்று விவசாயிகளிடத்திலே விவசாய அமைப்பிடத்திலே ஒப்படைத்தோம். ஆங்காங்கே இருக்கின்ற ஏரிகள் குளங்கள் இருக்கின்ற வண்டல் மண்ணை விவசாயிகள் எடுத்து இலவசமாக எடுத்து அவருடைய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, விவசாயிகள் பாதிக்கப்பட்டார்கள், இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்டார்கள். இன்றைக்கு நான் முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது இரண்டாயிரத்தி பதினேழு கடுமையான வறட்சி, விவசாயிகள் பயிரிட்ட பயிர்களெல்லாம் கருகி பெரு நஷ்டத்திற்குள்ளாயினார். விவசாய சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் எங்களுடைய முன்னிலை அமைச்சர்களும் நேரத்திலே கோரிக்கை வைத்தார்கள், அந்த விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். தமிழக வரலாற்றிலேயே முதன் முதலாக வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணம் கொடுத்தோம். அதோடு பயிர் காப்பீட்டு திட்டம், எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் இயற்கை சீற்றத்தால், புயலால், வெள்ளத்தால் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர் துயர்களை துடைப்பதற்காக பயிர் காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்து அந்த திட்டத்தை விவசாயிகளை சேர்த்து இந்தியாவிலேயே சுமார் ஒன்பதாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகையை பெற்றுத் தந்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இதுவரை இந்த அரசாங்கம் ஏதாவது செயல்படுத்த சொன்னா இல்ல. கடந்த மூன்றாண்டு காலமாக குறுவை பயிர் சாகுபடி செய்த டெல்டா மாவட்ட விவசாயிகள் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் சேர்க்கப்படவில்லை. கடந்த ஆண்டு திரு ஸ்டாலின் அவர்கள் மேட்டூருக்கு சென்று குறுவைக்கு சாகுபடி செய்வதற்கு உரிய நேரத்திலே தண்ணீரை திறந்து விடுகின்றேன் என்று சொல்லி நானும் டெல்டாக்காரன் என்று வீரவசனம் பேசி தண்ணீரை திறந்து விட்டார். பாதியிலே தண்ணீர் வற்றிவிட்டது மேட்டூர் அணையிலே. கர்நாடக அரசிலிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீரை போராடி பெறவில்லை. அதனால் விவசாயி பயிரிட்ட அந்த குறுவை சாகுபடி பயிர்களெல்லாம் கருகி சேதமடைந்து பெரும் நஷ்டத்திற்குள்ளாகினார்கள். அந்த குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்திலே இந்த விடியா திமுக அரசு சேர்க்கவில்லை. அதனால் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த இழப்பீட்டு தொகை கிடைக்கவில்லை கடந்த மூன்றாண்டு காலமாக. எப்படியெல்லாம் விவசாயிகளுடைய அநீதி இழைக்கப்பட்டது அரசு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். அதே போல விவசாயிகள் பயிர்க்கடன் தள்ளுபடி வேண்டும் என்று கேட்டார்கள். இதே புரட்சித் தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுது இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நான் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் விவசாய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று சொல்லி இரண்டாயிரத்தி பதினாறிலே விவசாயிகள் பயிர்க்கடன் தொடக்க வேளாண் வங்கியிலே தள்ளுபடி செய்யப்பட்டது. அம்மா மறைவுக்கு பிறகு நான் முதலமைச்சராக வந்த பிறகு அம்மாவுடைய அரசு கொரோனா காலத்திலே கடுமையாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். இயற்கை சீற்றத்தால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். கஜா புயலினால் டெல்டா மாவட்டமே சீர்குலைந்து போய்விட்டது, பெரும் நஷ்டத்துக்கு உள்ளாகிவிட்டார்கள். அப்படிப்பட்ட நிலைமையிலே தாங்கள் வாங்கிய பயிர்க்கடன் தொடக்க வேளாண்மை வங்கியிலே தாங்கள் வாங்கிய பயிர்க்கடன் ரத்து செய்ய வேண்டும் என்று ஒட்டுமொத்த விவசாயிகளும் தமிழ்நாட்டிலே குரல் கொடுத்தார்கள். அவருடைய கோரிக்கையை ஏற்று அம்மாவுடைய அரசு பனிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி ரூபாய் தள்ளுபடி செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். விவசாயிகள் கோரிக்கை ஏற்று தொடக்க வேளாண்மை வங்கியிலே விவசாயிகள் பெற்ற பயிர்க்கடனை தள்ளுபடி செய்த அரசாங்கம் தான் அதிமுக அரசாங்கம். அதோடு இங்கே கூட அருமை சோழர் சொன்னார், ஆனங்கள் எல்லாரும் ஆனங்கள் எல்லாரும் அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று இங்கே குறிப்பிட்டார். இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நானும் மரியாதைக்குரிய அறிவுச்சாளர் எஸ் பி வேலுமணி அவர்களும் திரு கே சி கருப்பணன் அவர்களும் அண்ணன் ஜெய பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களும் நேரடியாக கேரளாவுக்கு சென்று அந்த முதலமைச்சரோடு பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த முதலமைச்சர் அறிவிச்சவர் மரியாதைக்கு இப்பொழுதும் கேரளா முதலமைச்சராக இருக்கின்றார். போற்றுதற்குரிய மாண்புமிகு முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் நாங்கள் வைத்த கோரிக்கையை சிந்திக்கிறேன் சொன்னார், பரிசீலிப்பேன் சொன்னார். அப்பொழுது அதிகாரிகள் சொன்னாங்க, இதுவரைக்கும் தமிழகத்தில் எத்தனையோ முதலமைச்சர் இருக்கிறாங்க, இங்கே வந்து அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி இதற்கு ஒரு தீர்வு காணக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய நிலை நீங்க தான் உருவாக்குன்னு சொன்னாங்க கேரளாவில் இருக்கின்ற பொதுப்பணித்துறை அதிகாரிகள். அப்படி இணக்கமான ஒரு சூழ்நிலை உருவாக்கினோம். துரதிருஷ்டவசமாக மீண்டும் ஆட்சி அமையாமல் காரணத்தினாலே அந்த திட்டம் அப்படியே வச்சுட்டாங்க. அதற்கு பின்பு வந்த அரசாங்கம் அதற்கு முயற்சி எடுக்கவில்லை. இன்றைக்கு நாங்கள் இருக்கின்ற பொழுது கேரள முதலமைச்சரோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி முடித்தவுடன் மூன்று கட்டங்களாக அரசு உயர் அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். பிறகு ஆட்சி மாற்றம் வந்தது. ஆட்சியாளர் பணியை கவனம் செலுத்தவில்லை. அதனால் திட்டம் கிடப்பிலே கிடக்கின்றது. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்கள் மூலமாக உருவாகும். அப்பொழுது ஆனைமலை நல்லாறு திட்டம் நிறைவேற்றப்படும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீர் நிச்சயமாக கிடைக்கும்.
மரியாதைக்குரிய மறைந்த திரு N S Palaniswami அவர்களுடைய எண்பத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் அவருடைய மணிமண்டபம் திறப்பு விழா நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் உழவர் பெருமக்கள் மகிழ்ச்சி அடைகின்ற விதமாக இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இங்கே வந்திருக்கின்ற உழவர் பெருமக்கள் நல்லாசோடு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.